Masala myc சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். garbarakshambigai அம்மன் கோயிலுக்கு போய் குழந்தை வரம் வாங்குவது எப்படி, வீட்டில் இருந்துகிட்டே விளக்கேற்றி குழந்தை வரம் வாங்குவது எப்படிங்கிற வீடியோ எல்லாம் போட்டிருந்தேன். இந்த சில பேர் வந்து எங்க அவங்கவுங்க ஹஸ்பண்ட் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்ல, நாங்க என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ரெமெடி என்னன்னாக்கா, வீட்டுல இருந்துகிட்டே garbarakshambigai அம்மனுடைய காயத்ரிய நீங்க நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தாராளமா நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு வந்து என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒன்லி நான்வெஜ் அவாய்டு, அவ்வளவுதான். மற்றபடி நீங்க வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தாராளமா இந்த காயத்ரியை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படி சொல்லிட்டு இருக்கும் பொழுது அந்த அம்மாள் அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்து அருமையா கிடைக்கும், தாராளமா குழந்தை கிடைக்கும். அந்த ஸ்லோகத்தை முதல்ல பார்ப்போம் பாருங்க. ஓம் கர்ப்பரட்சாம்பிகாயை ஷா வித்மகே மங்கள தேவதாயை ஷா தீமகி தன்னோ தேவி பிரஜோதயாது தன்னோ தேவி பிரஜோதயாது. இது தமிழ்லயே எழுதியிருக்கிறேன், ஆங்கிலத்திலேயே எழுதியிருக்கிறேன். இதை நீங்க சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து தாராளமா மனப்பாடம் ஆயிக்கும். நீங்க அடிக்கடி மனப்பாடம் ஆனவொடனே இதை தாராளமா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்படி சொல்லும் பொழுது என்ன ஆகுனாங்கன்னு உங்களுக்கு நிறைய அந்த கடவுளுடைய அனுகிரகம் அருமையா வந்து உட்காரும். நீங்க அதனால இதை தாராளமா சொல்லிக்கிட்டே இருங்க. இதனுடைய முழு பலனும் அருமையா கிடைக்கும். எனக்கு வந்து விளக்கேத்தி குழந்தை கிடைக்கல, garbarakshambigai அம்மன் கோயிலுக்கு போய் குழந்தை கிடைக்கல அப்படின்னு நெகட்டிவான ஒரு மைண்ட்ல நீங்க இருக்காதீங்க. உங்களுடைய செயல், இந்த தெய்வத்துக்கான செயல் வந்து உண்டியல் போட்ட மாதிரி உங்களுடைய அப்ளிகேஷன் அந்த அம்மா கிட்ட இருக்கும், அந்த தெய்வத்துக்கிட்ட இருக்கும். உங்களுடைய நவகிரக தேவதாக்களினுடைய ஆதிக்கத்திலிருந்து நீங்க வெளியில வரும் பொழுது தாராளமா உங்களுக்கு வந்து இந்த உங்க உங்களுடைய வேண்டுதல் வந்து நடக்குங்கிறது உறுதி கண்ணு. இந்த மந்திரத்தையே கூட காலையில நாலு டு ஆறு நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு உடனடி பலன் கிடைக்கும். எந்த செயலை செஞ்சாலும் நாலு டு ஆறு வந்து பிரம்ம முகூர்த்தம். அந்த முகூர்த்தத்துல உங்களுடைய ஜாதக பிரகாரம் நவகிரக தேவதாக்கள் அமைதியா தான் இருக்கும். எந்த ஒரு ஆக்ஷனும் அவங்களால இருக்காது. அந்த நேரத்துல உங்களுடைய வேண்டுதலை தெய்வத்துக்கிட்ட வைக்கும்போது உன்னோட உடனடியா பலனாகுங்கிறதுனாலதான் நான் வந்து பூஜை வழிபாடுகளும் சரி இதையும் சரி நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்துல சொல்லுங்க செய்யுங்கிற சொல்றேன். அந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு தோஷங்களோ அல்லது உங்களுடைய ஜாதக ரீதியான தோஷங்களோ நவகிரக தேவதாக்களுடைய ஆதிக்கங்களோ இருந்தா கூட அப்படியே அது கிளீன் அப் ஆயிடும். அப்போ அங்க கடவுளுடைய பிளஸ்ஸிங் வந்து உங்களுக்கு தாராளமா கிடைக்கும். அந்த நேரத்தில் நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து நீங்க கேட்டது கேட்டபடி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மந்திரத்தை வந்து நீங்க தாராளமா சொல்லிக்கிட்டே இருங்க. அதிகாலை நாலு டு ஆறு சொல்றது ரொம்ப முக்கியங்கன்னு. நன்றி, வணக்கம்.